வணக்கம் நண்பர்களே, chennai தேனாம்பேட்டில் ஹயத் ரெஜென்சியில் MBA expo நடக்குது. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புதுசாக என்னுடைய சேனலை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலு ஹயத் ரெஜென்சின்றது. AGTMS மெட்ரோக்கு பக்கத்துலேயே வந்து இந்த ஹயத் ரெஜென்சி இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், தேனாம்பேட்டில் LIC building ஆப்போசிட்டில் இந்த ஹயத் ரெஜென்சி இருக்குது. ஸோ பார்க்கலாம் வாங்க. புதுசாக என்னுடைய சேனலை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்றைக்கி குடியரசு தினன்றதுனால கொடி வண்ணத்தில் வந்து பலூன்ஸ்லாம் கட்டியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் 76வது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, இன்றைக்கி வந்து MBA எக்ஸ்போக்கு வந்திருக்கேன். ஸோ ஹயத் ரெஜென்சியில் MBA expo நடக்குது. ஸோ இப்போ வந்து ரெமோ இன்டர்நேஷ்னல் காலேஜை வந்து அங்கே என்னென்ன கோர்சஸ்லாம் ஆஃபர் பண்ணுறாங்க, எவ்வளோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்னன்னு சொல்லி நம்ம கேட்கலாம்.
நாங்கள் ரெமோ இன்டர்நேஷ்னல் காலேஜ் வந்து நாங்கள் அட்மிஷன் கவுன்சிலராக நான் பேசுகிறேன். என் பேர் அனிதா சார். ரெமோ இன்டர்நேஷ்னல் காலேஜில் நீங்கள் MBAல என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படின்னா, MBAல பார்த்தீங்கன்னா மெனி கோர்சஸ் இருக்குது. ஏர்லைன் அண்ட் ஏர்போர்ட் மேனேஜ்மெண்ட் இருக்குது, ஷிப்பிங் அண்ட் லாஜிஸ்டிக்ஸ் இருக்குது, HR இருக்குது, ஃபினான்ஸ் இருக்குது, மார்க்கெட்டிங் இருக்குது, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எல்லாமே இருக்குது. ஓகேவா? ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது என்னென்னா ஏவியேஷன் காலேஜ். இது வந்து ஏர்லைன் அண்ட் ஏர்போர்ட் மேனேஜ்மெண்ட். MBAல இது வந்து 2 இயர்ஸ் கோர்ஸ். இது இந்த 2 இயர்ஸ் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து 4 செமஸ்டர்ஸ் வரும். ஸோ தேர்ட் செமஸ்டர்ஸ் நீங்கள் வரத்துக்கு முன்னாடியே நாங்கள் இன்டர்வியூ ப்ராசஸ் பண்ண ஆரம்பிப்போம். அதுக்குண்டான நீங்கள் வந்து மூணே மூணு பண்ணணும். ஒன்று, 85% அட்டண்டன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேக்லாக்ஸ் அரியர்ஸ் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா டிசிப்ளின். இந்த மூணுமே க்ரைட்டீரியா கரெக்டாக உங்ககிட்ட உங்கள் சைடில் இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து இன்டர்வியூக்கு ப்ராசஸ் பண்ணிடுவோம். So fourth semester, at the end of fourth செமஸ்டரில் உங்களுக்கு வந்து you will get a place into the airlines. We have tie up with the airlines. எங்களுடைய பிளேஸ்மெண்ட் டீமே வந்து எங்கள் காலேஜ் கேம்பஸ்லேயே இருக்காங்க. ஸோ அதனால் பிளேஸ்மெண்ட்டும் நீங்கள் வரி பண்ணிக்க தேவையே கிடையாது. நீங்கள் போய் வெளியில் போய் தேடணும்னு அவசியமே கிடையாது. நாங்களே பிளேஸ்மெண்ட்டும் அனுப்பிடுவோம். ஓகேவா? ஸோ இது வந்து ஏர்லைன் அண்ட் ஏர்போர்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு உண்டான கோர்ஸ். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா shipping and logistics. Shipping and logistics பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற பூமிங் இண்டஸ்ட்ரீஸே பார்த்தீங்கன்னா லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனி எதுவுமே கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்களே பை ரோட் வழியாகவே பார்ப்பீங்க. எல்லாமே லாஜிஸ்டிக்ஸ் கண்டெய்னர்ஸ் தான் நீங்கள் போகிறது. ஓகேவா? ஸோ ஷிப்பிங்கும் லாஜிஸ்டிக்ஸும் ரெண்டுமே சேர்ந்தது தான் ஷிப்பிங் அண்ட் லாஜிஸ்டிக்ஸ். ஒரு ஃப்ளிப்கார்ட்டு, ஒரு அமேசான், ஒரு ப்ராடக்ட் ஏதாவது ஒரு நம்ம வாங்கணும்னா, ஸோ நம்ம வீட்டுக்கே வந்து நமக்கு லக்ஸரி லைஃப், that is ஒரு ஃபேன்சி வேர்ல்டு. ஒரு ஃப்ளிப்கார்ட்டில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்கினோன்னா கூட நமக்கு வந்து வீட்டுக்கே வந்து அவைலபிலிட்டி நமக்கு கிடைக்குது. வீட்டிலேருந்து நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மாதிரி எல்லாமே நம்ம ஆன்லைனில் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஷிப்பிங் அண்ட் லாஜிஸ்டிக்ஸ். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர். ஹெச்ஆர் வந்து ஆஸ் யூஷுவல் தெரியும். ஹெச்ஆர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹியூமன் ரிசோர்சஸ், எஸ்பெஷலி ஃபார் கேர்ள்ஸுக்கு வந்து நிறைய பூமிங்கான ஒரு ஸ்கோப் இருக்குது, ஓகேவா? மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா மென்ஸ்க்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கும் மார்க்கெட்டிங் ஃபீல்டில். அப்புறமா ஃபினான்ஸ், இது வந்து எலக்டிவ் சப்ஜெக்ட்ஸ். MBAல வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா கோர் சப்ஜெக்டாக நீங்கள் எடுக்கலாம். செகண்ட் இயரில் வந்து 2L course நீங்கள் எடுத்துக்கலாம். ஏதாவது ஹெச்ஆரும் மார்க்கெட்டிங் எடுக்கலாம், இல்லை ஃபினான்ஸ் மார்க்கெட்டிங் எடுக்கலாம். ஏதாவது ரெண்டு கோர்ஸ் வந்து நீங்கள் எலக்டிவ் சப்ஜெக்ட்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு உண்டான சப்ஜெக்ட்ஸ் தான் நீங்கள் வந்து இந்த marketing, finance, operations. Digital marketing world வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஏஐ எல்லாமே, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாமே வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தான் இப்போ தேவைப்படுது. ஸோ ஏஐ இல்லாமல் இப்போ மேன்மேடை விட மிஷின் மேட் நிறைய ஜாஸ்தி இம்ப்ரூவ் ஆகிருக்கு, ஓகேவா? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எவ்வளோ அளவுக்கு இப்போ ஃபீல்டு ஜாஸ்தி இன்க்ளூட் ஆகுதோ அவ்வளோ அளவுக்கு வந்து நம்ம டிஜிட்டல் வந்து சிஸ்டம் வந்து பயங்கர இன்க்ளூட் ஆயின்னு மேன்மேட் விட. இப்போ டேலி ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு டேலியே பார்த்தா கூட ஒரு இஆர்பி சோர்ஸு எல்லாமே சோர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஃபிகர் பண்ணிட்டோம்னா எல்லாமே அது தானாக வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்லேயே எல்லாமே இன்க்ளூட் ஆகிடும், ஓகேவா? ஸோ இது தவிர வேறு நிறைய கோர்சஸ் எல்லாம் யூஜி கோர்சஸும் இருக்குது. நீங்கள் எங்கள் காலேஜ் விசிட் பண்ணுங்கள். எங்கள் காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஆலந்தூர் மெட்ரோக்கு ஒரு 3 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
ஸோ அட்மிஷன் கான்டாக்ட் நம்பர் வந்து போர்ட்லேயே இருக்குது. ஸோ அந்த நம்பர் போர்டில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணா.
போர்டில் இருக்க நம்பரும் நீங்கள் பண்ணலாம். என் பேர் அனிதா. என்னுடைய கான்டாக்ட் நம்பரும் நாங்கள் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
ஸோ உங்கள் நம்பர் சொல்லிவிடுங்க.
8825710714. என் பேர் அனிதா, அட்மிஷன் கவுன்சிலராக இருக்கேன், அகாடமிக் கவுன்சிலர்.
ஓகே. ஸோ ஆலந்தூரில் ரெமோ இன்டர்நேஷ்னல் காலேஜ் இருக்குது.
ஆமாம்.
Okay, on.
Fees structure for MBAக்கு பார்த்தீங்கன்னா 4 லேக்ஸு. இதில் வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் வந்து ஏப்ரல் மாதத்தில் ஒரு ஸ்காலர்ஷிப் எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாமில் நீங்கள் அவைல் பண்ணி எக்ஸாம் எழுதுனீங்கன்னா உங்களுடைய க்ரைட்டீரியா, that is உங்களுடைய நாலேஜ் ஸ்கில்லை பொறுத்து நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்தபடி ஃபீஸ் ரெடியூஸ் ஆகும். ப்ளஸ் அடிஷ்னல் சார்ஜஸ் வந்து 25,000 for admission charges. அவ்வளோதான் sir. Thank you.
Okay, thank you ma'am.
Thank you sir.
நண்பர்களே, ரெண்டாவது காலேஜ் பார்த்தீங்கன்னா பிளானட் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் ஸ்கூல் வந்து ஹைதராபாத்தில் இருக்குது. ஸோ அங்கே என்னென்ன கோர்சஸ்லாம் ஆஃபர் பண்ணுறாங்க, ஸோ என்ன மாதிரி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்குன்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்கலாம்.
I am Praveen Kumar, Chartered Accountant and Chairman of Planet Finance Business School, Hyderabad. I trained more than 8,000 CA students at final level and I placed more than 6,000 people at MBA level. We place the candidates in investment banks only. We will never send anybody for marketing or sales job like other B schools. So our objective is to train you the best for finance roles, mostly in the MNCs, 100% in the MNCs. So we place the candidates in Invesco, JP Morgan, Franklin Templeton, Wells Fargo, Barclays, BNY, State Street, Citco in Hyderabad, Chennai, Bangalore, Pune, Mumbai, Coimbatore. So far we have done 6,000 placements in all these companies. So our B school is, many colleges will say first year HR, marketing, finance, and second year you will be training, they will be training you on HR and finance. The third year they will be training you marketing job. In our case, we will teach only finance analytics from day one with 6 certifications from SEBI and 5 certifications from Microsoft. After completion of first year, we will be sending them for interviews, and we have the track record. Last batch, we have 72 students and 69 got placed as on today. So in third semester only, we will finish the full placements, and they will be getting 1 year experience after completion of fourth semester. So when they join for first job, that is the second year, they will be getting the package of at least 4 to 5 lakhs. Once they complete their second year, I will be able to place them for 7 to 9 lakhs package only in MNCs. This is the keyword. Kashmir to Kanyakumari, people are getting placed in the sales jobs. We never place anybody for sales job. My person Aditya, currently a student, he is from Chennai. He will take over in mother tongue Tamil.
So good morning to all. So I am from Chennai. Currently I am pursuing MBA Finance from Planet Finance Business School. So Telugu Tamil.
Tamil, full Tamil.
Tamil school சொல்லுவோம்.
நான் பிளானட் ஃபினான்ஸ் பிஸ்னஸ் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து ராமகிருஷ்ணா மிஷன் விவேகானந்தா காலேஜில் 2023 பாஸ்ட் அவுட். அதுக்கப்புறம் நான் ஒரு 8 இயர்ஸ் ஈக்விட்டி ரிசர்ச் அனலிஸ்ட்டாக ஒர்க் பண்ணேன். அங்கே என் சேலரி பார்த்தீங்கன்னா 3.5 லேக்ஸ். அங்கே எனக்கு என்ன தெரிய வந்ததுன்னா, என் 3.5 lakhs salary 7 lakhs 8 lakhs ஆகணும்னா மினிமம் எனக்கு 4 to 5 years ஆகும். அதனால் நான் அங்கே இருக்க roles such as business analyst, data அனலிஸ்ட்டை போய் என்ன கற்றுக்கிட்டேன்னா, அவங்க என்னென்ன டூல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க, what is the high paying jobs. அங்கே பார்த்தீங்கன்னா Excel, SQL, Power BI, Power Automate இந்த ஆப்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா மூலியமாக எனக்கு தெரிய வந்தது, like Planet Finance Business School இருக்குன்றது. அப்புறம் நான் இங்கே கேட் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி அப்புறம் இங்கே வந்து ஜாயின் பண்ணேன். லைக் நான் ஜாயின் பண்ணி பாஸ்ட் 6 மந்த்ஸ் ஆகுது. இந்த 6 மந்த்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நான் various NASM certificates, mutual fund, Equity derivatives, currency derivatives, SFRM, அப்புறம் டேட்டா அனலிட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல். எக்ஸல்லே ரெண்டு இருக்குது, VBA Excel and normal Excel, advanced Excel, Excel specialist, Excel expert, அப்புறம் பவர் பிஐ PL 300. Power BI பார்த்தீங்கன்னா மெயின் யூஸ் என்னென்னா டேட்டா விசுவலைசேஷன். இப்போ இருக்க உலகத்தில் டேட்டான்றது தான் எல்லாமே. Like management board of directors வந்து டிசிஷன் எடுக்கணும்னா டேட்டா பார்த்து தான் எடுக்க முடியும். So I suggest everyone to join Planet Finance Business School. In the end of first year itself, you will be joining in MNC, which means like one year உங்களுக்கு வந்து கரிக்குலம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமே ஒன் இயருக்கு அப்புறமே நீங்கள் வந்து ஜாபில் ஜாயின் பண்ணுவீங்க. உங்களுக்கு MBA கிடைக்கும் போது ஆல்ரெடி உங்களுக்கு ஒன் இயர் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அது இல்லாமல் you will be joining for higher package of 7 to 9 lakhs.
Course duration எவ்வளோ நாள்?
Course duration is 2 years, but the curriculum will be ended in the one year itself. In second year, you will be getting into the job based on your UG certificate. That is like BCom, BBA. After completing one year, you will be getting the MBA certificate. Along with that, you will be having 1 years of work experience. So you can try for high paying jobs.
கரஸ்பாண்டன்ஸில் படித்தா கூட ஜாயின் பண்ண முடியுமா?
No, correspondent join பண்ண முடியாது, because one year you have to attend full time job. Like 10 to 5 you have to attend classes from Saturday to Monday to Saturday.
இல்லை, Under graduate வந்து கரஸ்பாண்டன்ட்டில் படித்தா MBA join பண்ண முடியுமா?
ஜாயின் பண்ண முடியும். Like CA, CMA inter drop out இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பிகாம் பிபிஏ இருக்கும்.
so ஆமாம்.
லைக் அவங்க சிஏ சிஎம்ஏ இன்டர் முடிக்க முடியலன்னா அவங்க வந்து லைக் ஆல்ரெடி பிகாம் இருக்கிறதுனால they can write any entrance exam. அதுக்கப்புறம் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணலாம்.
ஸோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சரில் எவ்வளோ fees?
Fees பார்த்தீங்கன்னா total fees for 2 years is 5 lakhs. ஆனால் நீங்கள் ஃபஸ்ட் இயர்லேயே 5 lakhs பே பண்ணுறீங்க. Like it is a tri semester, like 3 months once உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். Like second year you will be doing job in MNC.
Okay, thank you sir. Okay, thank okay okay, thank you.
Thank you, thank you very much. See you soon in Chennai. Thank you.
நண்பர்களே, ஹைதராபாத்தில் ஒரு காலேஜ் இருக்குது. So Badruka school of management. So அவங்க என்னென்ன கோர்சஸ்லாம் ஆஃபர் பண்ணுறாங்க, என்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்னு சொல்லி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். So
Hi, Badruka School of Management is situated in Hyderabad. Badruka Society was started at 1950. So this is the 75th year. Already Badruka Society has under like 5 colleges already. BCom is very difficult to get seats there now because it is AICTE approved and then the central government thing. They have got the sixth one as a separate campus, Badruka School of Management. It is a 2-year PGDM residential program where dual specialization is compulsory, 5 specializations: marketing, finance, entrepreneurship, data analytics, strategy. In the first year, the students will learn all the foundation courses, last 3 months internships. Second year, they will do the specializations, and last 3 months, they will go for the placement drive. The fee structure is 20 lakhs, but when they sit for the interview, there are parameters. Once they complete the parameters, then they sit for interview. The scholarship is based on the merit basis also, and if their annual income is below 10 to 15 lakhs, They also get it as a need-based scholarship also. So based on that, accommodation, hostel, scholarship, everything is dependent on that. Yeah, thank you.
So please share contact number for college, contact number and Gmail ID.
I'm giving you the flyer.
Okay.
There are the contact details in it. Please show it to you.
Okay, thank you, thank you sir. நண்பர்களே, 3 காலேஜ் வந்து கவர் பண்ணியிருப்பேன் இந்த வீடியோவில். ஸோ எல்லாமே டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ அந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸை யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவைன்ற பட்சத்தில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கோர்ஸ் டீட்டெயில்ஸாக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த காலேஜில் ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ உங்களுடைய தனி விருப்பத்தின் பேரில் தெளிவான ஒரு முடிவை நீங்கள் எடுங்க. ஸோ புதுசாக என்னுடைய சேனலை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.